அடுத்தது பாருங்க, அப்ப இஸ்லாம் திட்ட தெளிவாக குர்ஆனிலேயோ ஹதீஸிலேயோ பேர் சொல்லப்பட்டு இந்த இந்த ஆட்களை உங்களுக்கு திருமணம் முடிக்க இயலாதுன்னு சொல்லப்பட்ட ஆட்களை நாங்கள் எந்த காரணமும் திருமணம் முடிக்க இயலாது. அதுல வெரி கிளியர் ஆயிருங்க. ஏன்னா அன்னைக்கு ஒருத்தர் வாரார் அப்படின்னா மஹரம், உதாரணத்துக்கு வைங்களேன், மஹரமான ஒருத்தர் அல்லது திருமணம் முடிக்கிறதுக்கு நோ சான்ஸ், இஸ்லாத்துல அனுமதி இல்லை. ஆனால் பெரிய ஒரு சமூக பிரச்சனை தூக்கிட்டு வராங்க, வேற வழி இல்லை மௌலவி, இவங்களை முடிச்சு வைக்கலான்னு வேற வழி இல்லை, அது வேற ஒரு பிரச்சனை. ஆனா இஸ்லாத்துல அது எங்க போனாலும் உங்களுக்கு ஃபத்வா இல்லை. ஒருத்தர் ஒருத்தரை முடிச்சிருக்கிறா, அவங்கள தங்கச்ச முடிக்கணும்னு முடிச்சு நிக்கிறான். தாத்த காரியம் ஓகே பரவாயில்ல, ரெண்டு கல்யாணம் இஸ்லாத்துல இருந்தானே, நாலு கல்யாணம் இஸ்லாத்துல இருந்தானே, அப்ப எங்களை தங்கச்சாவும் வேணும்னா முடிச்சு கொள்ளட்டும். ஃபெமிலி எல்லாரும் ஓகே. அப்ப ஃபத்வா கேட்கிற என்ன சொல்றாரு தெரியுமா ஹஸ்ரத்? ஃபெமிலியில் எல்லாரும் ஓகே, உம்மா ஓகே, வாப்பா ஓகே, சொந்த மனைவியும் ஓகே, நீங்க மட்டும் ஏலான்றீங்க. இது நான் ஏலான்னு சொன்னதல்ல, குர்ஆன் வானான்றது. வஅன் தஜ்மஉ பைனல் உக்தைன், ஒரே நேரத்தில் ஒரே சொந்த சகோதரிகளை மணக்க முடியாது. அப்ப எனவே நாங்க எங்கட ஊட்டாக்கள் ஓகே, எங்கட சமூகம் ஓகே, எங்கட உம்மா வாப்பா ஓகே, எல்லாரும் ஓகேன்றதுனால அது ஒன்று ஹராம் ஒன்று ஹலாலாக இயலாது. பின்னைக்கு நிறைய பேர் கல்யாண மசாலாக்கள் விடுங்களே, வேறு வேறு மசாலாக்களை கேள்வி கே கேட்பாங்க. ஹஸ்ரத் இது கூடுமா கூடாதான்னு கேள்வி கேட்டுட்டு இப்போ நாங்கள் ஒரு ஃபத்வா கொடுக்குறோம் தானே, இல்லை அது மார்க்கத்தில் அனுமதி இல்லைன்னா என்ன மூளை நீங்கள் மார்க்கத்தில் அனுமதி இல்லைன்றீங்க, நாங்கள் பரம்பரையாக செஞ்சுட்டு வரோம், இப்போ போய் அனுமதி இல்லைன்னா என்னத்தை சொல்லுவாங்க. இப்போ சில வியாபாரிகளும் கேட்பாங்க, ஒரு பிஸ்னஸை பற்றி ஃபத்வா கேட்பாங்க, இது கூடாது ஹராம்னு சொன்னதோட அவங்க ஷாக். உங்களுக்கு இதை நீங்கள் பஜாரில் வந்து சொல்லுவீங்களா? ஓகே, பஜாரில் வந்து சொல்லுவோம், பிரச்சனை இல்லை. இந்த பெரிய பெரிய வியாபாரி மாதிரி இருக்கிறாங்க, இருபது முப்பது வருஷமாக அவங்க ட்ரேடர்ஸ், பெரிய ட்ரேடர்ஸ் மாதிரி அவங்க தான் இண்டஸ்ட்ரி நிறைய பெரிய பெரிய பட்டங்களை சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட ஒன்று சொல்லி ஓகே சொல்லுவோம். இது எங்கட சொந்த கருத்து இல்லையே. ரசூலுல்லாஹ் உண்டை கூடாதுன்னா கூடாது. பஜார் இன்றைக்கு இப்படித்தான் நடக்குது, முழு மக்களும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க, இந்த மெத்தட் காலாகாலமாக நடக்குதுன்றதுனால ஹராம் ஹலாலாக இயலாது. இது தெளிவு. இதே மாதிரி தான் திருமண விஷயங்களையும் இஸ்லாம் ஒன்றை கூடாதுன்னா கூடாதுதான். இது நம்ம கிளியரா இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஒரு ஆணுக்கு வந்து நான்கு மனைவிகளுக்கு மேற்பட்ட மனைவிமார்களை திருமணம் முடிக்க கூடாது. இல்லை வெரி கிளியரா இருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒரு தனியான ஒரு சட்டம். அவங்க ஒன்பது ஒரே நேரத்தில் ஒன்பது மனைவிமார்களோடு வாழ்ந்தாங்க. மொத்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு திருமணங்கள் முடிச்சிருக்கிறாங்க. பதினோரு திருமணங்கள் முடிச்சிருக்கிறாங்க. சரிதானே? ஹதீஜா நாயகி மௌத்தா போனதுக்கு போறோம், தன்னுடைய முதலாவது மனைவி ஹதீஜா நாயகி மௌத்தா போனதுக்கு போறது இந்த எல்லா திருமணம் முடிச்சாங்க. இது ஒரு சப்ஜெக்ட். ஆனால் எப்படி ஒரு ரசூலுல்லாஹ்க்கு ஸ்பெஷல் சட்டம், பதினோரு திருமணங்கள் முடிச்சாங்க, ஒரே நேரத்தில் ஒன்பது மனைவிகளோடு வாழ்க்கை நடத்துறாங்க, சப்ஜெக்ட் வேறு. ஆனால் ஏனைய எல்லா முஸ்லிமான ஆண்களுக்கும் இஸ்லாத்துல கொடுக்குற அனுமதி என்ன தெரியுமா? மேக்சிமம் ஒரே நேரத்தில் நாலு கல்யாணம் தான் முடிக்கலாம்.
அது வேற டாபிக். ஒரு கல்யாணத்தை தாண்டி பல திருமணங்கள் செய்கிறதாக இருந்தால் ஆண்களோட கண்டிஷன் எப்படி இருக்கணும், அவங்க எப்படி நடக்கணும், அதை ஒரு வீண் வீணாகவோ விளையாட்டாகவோ எடுக்கக்கூடாது, அது சீரியஸாக இருக்கணும். அது இன்றைக்கு சில இடங்களில் ஜோக்காக போய் கொண்டிருக்குது. போகிற இடமெல்லாம் கல்யாணம் முடிக்கிறதுக்கு இவர் ரெடி ஆகிறாரு, அது அது இஸ்லாத்து சம்பந்தம் இல்லாத மெத்தடுகளை முடிக்கிறாங்க. இப்படி பல பிரச்சனை இருக்குது. அது தனியாக இன்ஷா அல்லாஹ் ஒரு தலைப்பு பாடம் வரும், அது வேறு. எனவே இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாத, இஸ்லாத்தின் மூலமாக அங்கீகரிக்கப்பட முடியாத ஒரு திருமண முறை தான் ஒரு ஆண் நாலுக்கு மேற்பட்ட பெண்களை திருமணம் முடிக்கிறது. இப்போ ஒருத்தர் உதாரணத்துக்கு வைங்களேன், ஒருத்தர் ஒரு ஒரு பொம்பளை கல்யாணம் முடிச்சிட்டார், அவர் ரெண்டாவது முடிக்க ஐடியா பண்றார், ரெண்டாவதே முடிக்கிறார், மூணாவதே முடிச்சாச்சு, நாலாவதே முடிச்சாச்சு, அஞ்சாவது ஒன்று வருது. இப்போ ஏழும் அஞ்சாவது முடிக்கிறதுக்கு ஏழு, அது ஹராம். இஸ்லாம் நாலுக்கு அங்கே ஒரு ஆம்பளைக்கு அனுமதி கொடுக்குது இல்லை. சரி, இவர் நாலு முடிச்சிருக்கிறார், இப்போ அஞ்சாவது ஒரு ப்ரொபோசல் வருதுன்னு வைங்களேன் உதாரணத்துக்கு, அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அல்லது ப்ரொபோசல் வந்தோ வரலையோ முடிச்சிருக்கிற நான்கு மனைவிமார்கள்ல ஒருத்தரை ஏதோ அவங்களுக்கு இடையில பிரச்சனை, ஒருத்தரை தலாக் சொல்லிட்டார். இப்போ மொத்தம் நாலு மனைவி இருக்குது, அதுல ஒரு பொம்பளை தலாக் சொல்லிட்டாங்க. தலாக் சொல்லி இதால முடிஞ்சதுக்கு போறோம். இப்போ இவருக்கு எத்தனை மனைவி? மூணு. இப்போ இன்னொருத்தர் முடிக்கலாம். இப்போ யாரும் சொல்லக்கூடாது அவரை ஏற்கனவே நாலு முடிச்சாரு, ஒன்றை விட்டாலும் நாலு முடிச்சிட்டாரு தானே, அப்படியெல்லாம் இல்லை. ஒரே நேரத்தில் நான்கு மனைவிமார்களை தாண்டி கல்யாணம் முடிக்க கூடாது என்பதுதான் சட்டம். ஒருத்தர் நாலா முடிச்சார், ஒருத்தரை தலாக் சொல்லி போட்டு இன்னொன்று முடிக்கணும். அப்ப அஞ்சாவதாக முடிச்சாலும் அவருக்கு மனைவி நாலு தான், சரியா? இன்னொருத்தர் நாலு மனைவி முடிச்சிருக்கிறார், ரெண்டு பொம்பளை தலாக் சொல்லிட்டாங்க, திரும்ப இன்னும் ரெண்டு பொம்பளை முடிக்கிறாங்க, அப்ப ஆறாவது. அப்ப கவுண்டிங்ல ஆறாவது இடத்துக்கு ஒரே நேரத்தில் நான்கு மனைவிகளை தான் அவர் வச்சு கொண்டிருக்கிறார். இது ஹலால், சரிதானே? ரைட். இது இதை நாங்கள் தெளிவாக விளங்கிக்கிறோம். எனவே ஒரு ஆண் நான்கை தாண்டி ஒரே நேரத்தில் அஞ்சாவதாக திருமணம் முடிக்குமாக இருந்தால் அது ஹராம், அது கூடாது, மார்க்கத்துக்கு முரணானது, இஸ்லாம் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொள்ளாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.